கோவை காந்திபுரம் பகுதியில் சிபிசிஐடி அலுவலகத்தில் வீர பெருமாள் விசாரணை மூன்று மணி நேரம் நிறைவு. முன்னாள் முதலமைச்சர் அம்மாவிற்கு பாதுகாப்பு அதிகாரியாக இருந்த வீரபெருமாள் செய்தியாளருக்கு அளித்த பேட்டி. முன்னாள் முதல்வர் அம்மாவிற்கு மட்டும்தான் நான் பாதுகாப்பு அதிகாரியாக இருந்தேன். எடப்பாடி பழனிசாமிக்கு பாதுகாப்பு அதிகாரியாக இல்லை. வழக்கு தொடர்பாக சிபிசிஐடி செய்தி போலீசார் சம்மன் அனுப்பியிருந்தனர். விசாரணைக்கு ஆஜராகியுள்ளேன். வழக்கு தொடர்பான கேள்விகள் கேட்கப்பட்டது. அதற்கு பதில் அளித்துள்ளேன். கேள்விகள் என்னவென்று தெரிவிக்க முடியாது. ஊடகங்களில் தவறாக வந்த செய்தி வருத்தம் அளிக்கிறது. நான் முன்னாள் முதலமைச்சர் அம்மாவிற்கு மட்டும் பாதுகாவலராக பணிபுரிந்தேன். முன்னாள் முதலமைச்சர் அம்மாவிற்கு கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று மற்றும் இரண்டாயிரத்தி இரண்டு முதல் இரண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும் முன்னாள் முதல்வர் அம்மாவுடனே இருந்தேன். முதலமைச்சர் அம்மா மறைவுக்கு பிறகு நான் எந்த முதல்வருக்கும் பாதுகாப்பு பிரிவில் பணிபுரிய விரும்பவில்லை. பின்னர் வேறு பிரிவுக்கு சென்று பணியிலிருந்து ஓய்வு அடைந்துவிட்டேன்.